அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். நாம போன பகுதியில கோசல நாட்டோட வளத்தை, அங்க பொருட்கள் எப்படி இடம் மாறுதுன்னு ஒரு அழகான உவமையோட பார்த்தோம். வெறும் சர்க்கரை, தேன், தயிர் மட்டும் இடம் மாறல. அந்த வளத்தோட வெளிப்பாடா மக்களின் மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் எப்படி இருக்குன்னு இந்த பாட்டுல பார்க்கலாமா? கம்பர் நம்மள நேரா கோசல நாட்டு வீதிக்கே அழைச்சிட்டு போறார் பாருங்க.
கூறு பாடலும் குழலின் பாடலும் வேறு வேறு நின்று இசைக்கும் வீதிவாய் ஆறுமாறும் வந்து எதிர்ந்த ஆம் என சாறும் வேள்வியும் தலைமயங்குமே.
முதல்ல நம்ம காதுகளை குளிர வைக்கிறார் கம்பர். கூறு பாடலும் குழலின் பாடலும் என்கிறார். அப்படின்னா என்ன? இசை நுணுக்கம் தெரிஞ்ச வித்வான்கள், பாணர்கள் பாடுகின்ற இனிய வாய்ப்பாட்டு. குழலின் பாடல் அண்ணா மனதை வருடும் புல்லாங்குழல் இசை. அந்த வீதியில வாய்ப்பாட்டும் கேக்குது, குழலிசையும் கேக்குது. ஆனா இது ஏதோ போட்டி போட்டுக்கிட்டு ஒலிக்கல. கம்பர் சொல்றார், வேறு வேறு நின்று இசைக்கும் வீதிவாய் என்று. அந்த நீண்ட வீதியில ஒரு முனையில இனிய குரல்ல பாட்டு கேக்குதுன்னா, இன்னொரு பகுதியில குழலோட நாதம் தனியா மனதை அள்ளுது. தனித்தனியா ஒலிச்சாலும் அந்த வீதி முழுக்க இசை ஒரு கொண்டாட்டமா பரவி கிடக்கு. இப்படி காதுக்கு இனிமையான இசை கேட்கிற அந்த வீதியில கண்ணுக்கு எப்படி இருக்கு? அடடா! கம்பர் ஒரு அற்புதமான உவமையை கொண்டு வர்றார் பாருங்க. ஆறும் ஆறும் வந்து எதிர்ந்த ஆம் என. அதாவது ரெண்டு பெரிய நதிகள் பெருக்கெடுத்து ஓடி வந்து ஒன்னோட ஒன்னு கலந்து சங்கமிக்கிற மாதிரி இருக்குதாம் அங்க கூடியிருக்கிற மக்கள் கூட்டம். அந்த வீதியில எவ்வளவு பெரிய மக்கள் வெள்ளம் திரண்டிருக்கும்னு நினைச்சு பாருங்க. ரெண்டு பெரிய ஆறுகள் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பிரம்மாண்டமான கூட்டம். சரி, எதுக்காக இவ்வளோ பெரிய கூட்டம்? எதுக்காக இந்த இசையெல்லாம்? கம்பர் கடைசி வரியில சொல்றாரு, சாறும் வேள்வியும் தலைமயங்குமே. சாறு அப்படின்னா விழாக்கள், திருவிழாக்கள். வேள்வின்னா யாகங்கள், பெரிய பூஜைகள் அல்லது கல்யாணம் போன்ற மங்கள நிகழ்ச்சிகள்னு கூட எடுத்துக்கலாம். ஆக திருவிழாவுக்காக வந்த கூட்டமும் யாகங்கள் அல்லது திருமணங்களுக்காக வந்த கூட்டமும் அந்த இசை வெள்ளத்துல ஒன்னோட ஒன்று கலந்து நதிகள் கலக்கிற மாதிரி அந்த வீதிகள்ல நிறைஞ்சு வழியுதாம். காதுக்கு இனிய இசையையும் கண்ணுக்கு பிரம்மாண்டமான மக்கள் கூட்டத்தையும், அதுவும் சும்மா கூட்டம்னு சொல்லாம ஆறுகள் கூடி கலந்த மாதிரின்னு ஒரு உவமையோட சொல்றதுல எவ்வளவு கம்பீரம், எவ்வளவு அழகு. ஒரு நாடு வளமா இருக்கிறதுக்கு அடையாளம் வெறும் பொருளாதார வளம் மட்டும் இல்லை. அந்த வளத்தால மக்கள் மனசுல ஏற்படுற மகிழ்ச்சி, அவங்க நடத்துற விழாக்கள், அதுல கலந்துக்கிற மக்கள் கூட்டம், அவங்க முகத்துல தெரியிற சந்தோஷம், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் கம்பர் கோசல நாட்டோட பெருமையை நமக்கு உணர்த்துறாரு. அந்த இசை நிறைந்த மக்கள் வெள்ளம் பாயும் வீதியை நம்ம மனக்கண்ணுல ஓட விட்டு ரசிப்போமா?